கார்த்திகை மாதம் தீப திருநாள் வரப்போது. நம்ம எப்பயுமே மண் அகல் விளக்கில் தான் நம்ம தீபம் ஏற்றுவோம். இப்போ அரிசி மாவில் நான் அகல் விளக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுவும் ரொம்ப வாசனையாக. அதுக்கு தேவையான பொருள் பன்னீர், பச்சை கற்பூரம், கல்லுப்பு, ஏலக்காய், மஞ்சள் தூள். இது ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் ஏற்றினா. நான் வந்து இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம அதில் பச்சை கற்பூரம், கல்லுப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், பன்னீர், மஞ்சத்தூள். நீங்கள் விளக்கு ஏற்றினீங்கன்னா இதில் ரொம்ப வாசனையாக இருக்கும். பச்சை கற்பூரம், பன்னீர் எல்லாருமே நம்ம சுவாமிக்கு பயன்படுத்துறது. இதில் நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா கூடுதலாக வாசனையாக இருக்கும். வாங்க இதில் நல்லா கொதிச்சு விட்டு அரிசி மாவை கொட்டி கலந்துக்கலாம். பாருங்க, அந்த தண்ணி நல்லா கொதிக்குது. எடுத்து வச்சுக்கிற அரிசி மாவை போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது கலரே அழகாக இருக்கும். நல்லா எல்லோ கலரில் வரும். பாருங்க, நல்லா இறுகிடுச்சு பாருங்கள். இதை ஆறுன விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் ஆறுன விட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். மாவு நல்லா ஆறிடுச்சு. நான் நல்லா பிசைஞ்சிருக்கேன். நல்லா உருட்டுற பதத்தில் உங்களுக்கு வருது. இதில் நம்ம விளக்கு செஞ்சு கொஞ்சம் வெயிலில் காய வைக்கணும். முதல் நாள் வந்து நீங்கள் பண்ணி இதை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சு விளக்கேற்றலாம். வாங்க இதில் விளக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம பாருங்கள், இதில் விளக்கு பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ குழி உங்களுக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்கு நான் இவ்வளோ குழி பண்ணிக்கிறேன். நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒத்த விளக்கு வேணும்னா கூட நீங்கள் ஒத்த விளக்குல கூட பண்ணலாம். நான் நாலு இது இது மாதிரி வச்சு பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதை பண்ணி வெயிலில் நீங்கள் காய வைக்கலாம். வெயில் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஃபஸ்ட் முதல் நாள் பண்ணிவிட்டு இதை நைட் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா இறுகிடுது. வேறு டிசைனும் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் இந்த மாதிரி டிசைனாக நான் பண்ணியிருக்கேன். இது பாருங்க, காமாட்சி விளக்கு. இது அகல் விளக்குலேயே நாலு பக்கமும் திரி போட்டு ஏற்றுறது. இது ஒரு பக்கம் திரி போட்டு ஏற்றுறது. இது வந்து நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. ஏன்னா அது ஈரமாக இருக்கும்போது அது நிற்கிற பொசிஷனில் இருக்கும். இல்லாட்டி சிலதில் நிற்காம இந்த மாதிரி ஆட ஆரம்பிச்சிடும். அதனால் இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு நிற்கிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தா ஈரத்தோடு இதை பண்ணிங்கன்னா எல்லாம் கரெக்டாக வந்துடும். இது மேலே நம்ம குங்குமம்லாம் வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். குங்குமம் வச்சு நைட்டு ஃபுல்லாக இதை விட்டுடலாம். நல்லா காஞ்சிரும். மறுநாள் எழுந்து இதில் நான் எப்படி விளக்கேற்றுறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இது பேர் பஞ்சகவ்ய விளக்கு. ஏன்னா நம்ம அஞ்சு பொருள் போடுறோம், அஞ்சுமே ரொம்ப வாசனையாக இருக்கிறதால பஞ்சகவ்ய விளக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். நீங்கள் இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். நான் நாளைக்கு இதை காஞ்ச விட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சந்தன குங்குமம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல நான் ஒரு அகல் விளக்கில் உங்களுக்கு குங்குமம்லாம் வச்சு காமிக்கிறேன்.
இது ஈரத்தோடு இருக்கிறதால குங்குமம் நீங்கள் வச்சிங்கன்னா பிடிச்சிக்கும். காஞ்சி போச்சுன்னா உங்களுக்கு குங்குமம் வைக்க வராது. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி வச்சுக்கலாம். நீங்கள் எல்லா பக்கமும் வேணாலும் வச்சுக்கலாம், ரெண்டு சைடு வேணாலும் வச்சுக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். இந்த எல்லோ கலருக்கும் இந்த குங்குமம் வச்ச உடனே ரொம்பவும் மங்களகரமாக இருக்கும். விளக்கு வந்து இந்த நின்று எரியும். நம்ம எல்லா விளக்குலையும் நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் சிகப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா பிரகாசமாக இருக்கும். ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இது நல்லா காய விட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நாளைக்கு நல்லா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுன்னா எல்லாம் நல்லா இறுகி போன மாதிரி ஆகிடும். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கீழே வழியாது. ஏன்னா எல்லாவுடைய அடியதும் நல்லா கனமாக இருக்கிறதால உங்களுக்கு கீழே வழியாது. நல்லா காஞ்ச விட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லா விளக்குக்கும் இந்த மாதிரி பொட்டு வச்சுக்கோங்க. ஈரமாக இருக்கும்போதே இந்த மாதிரி பொட்டு வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லா விளக்குக்கும் நான் குங்குமம் வச்சுட்டேன். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நல்லா காய விட்டுட்டு நம்ம நாளைக்கு விளக்கேற்றலாம். பாருங்கள், எல்லா விளக்கும் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நான் வீட்டிலே தான் வச்சுருந்தேன், வெயில காய வைக்கல. பாருங்கள், பூ அலங்காரம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்ச விளக்கை ஏற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச விளக்கை அதில் வச்சுக்கலாம். நல்லா காஞ்சிருக்கு உங்களுக்கு. நடுவில் இந்த காமாட்சி விளக்கு வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் சிகப்பு திரி போட்டாச்சு. இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டாச்சு. நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். எல்லா விளக்கையும் ஏற்றியாச்சு. சிகப்பு திரி போட்டு நெய் ஊற்றி எவ்வளோ கீழெல்லாம் ஒழுகலை பாருங்கள். நான் சொன்னால இந்த பேஸ் ரொம்ப கனமாக பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரியே பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம அஞ்சு பொருள் சேர்த்துருக்கோம். அந்த அஞ்சு பொருள் போட்டு சேர்த்து ரொம்ப வாசனையாக இருக்குது பாருங்கள். பஞ்சகவ்ய விளக்கு திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நீங்களும் இதே மாதிரியே நான் எப்படிலாம் சொன்னேனோ அதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.